சென்னையில் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் 10 மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆலோசனை நடத்த இருப்பது குறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, வணக்கம். முதலமைச்சருடனான அதிமுக எம்எல்ஏக்கள் சந்திப்பு எப்போது தொடங்க உள்ளது? அதில் கலந்து கொள்ள இருப்பவர்கள் பற்றி தகவல் பதிவு செய்யலாம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற இருக்கிறது. மாவட்ட வாரியாக சட்டமன்ற உறுப்பினர்களை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் இன்று சந்தித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார். இந்த கூட்டத்தில் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வரை சந்திக்க இருக்கிறார்கள். குறிப்பாக தொகுதி சார்ந்து பல்வேறு விஷயங்கள் தொடர்பாகவும் அதே போன்று அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று தற்பொழுது திட்டம் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய சில திட்டங்களின் நிலை தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் தற்பொழுது வரை இந்த சந்திப்பிற்கு மிக முக்கிய காரணமாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் வருகிற 14ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த சந்திப்பானது நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுக அரசிற்கு ஆதரவாக 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்திருக்கக்கூடிய அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தனக்கு ஆதரவாக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாகவும், எனவே அவர்களுடனான ஆலோசனை முடித்து 60 நாட்களுக்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாக அதிமுகவில் மூன்றாவது அணி உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் அரசு ஸ்திரத்தன்மையாக நடத்துவதற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அதற்கான ஒரு ஆலோசனையாகத்தான் இந்த கூட்டமானது நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்ரீவித்யா,
லாவண்யா, தினகரனை சந்தித்த எம்எல்ஏக்கள் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்க வாய்ப்புள்ளதா? பதிவு செய்யலாம்.
அதிமுகவின் தற்பொழுது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 122ஆக தற்பொழுது இருக்கக்கூடிய அரசிற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இருக்கக்கூடிய 122 சட்டமன்ற உறுப்பினர்களில் 22 பேர் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக அரசினுடைய பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. எனவே நம்பிக்கை கோரும் தீர்மானத்தில் ஆதரவளித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்பொழுது முதல்வருக்கு ஆதரவாக செயல்படுவார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய நடக்க கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், அரியலூர், அதே போன்று பெரம்பலூர் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட 7க்கும் அதிகமானோர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. இந்த நிலையில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரிடம் நாம் பேசுகையில் அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் என்னவென்றால், தங்களுடைய அரசியல் கட்சி ரீதியான நிலைப்பாடு தான், கட்சி ரீதியான ஆதரவு தான் டிடிவி தினகரனுக்கு என்றும், ஆனால் ஆட்சி நிர்வாகத்தின் மீது தாங்கள் வந்து எப்பொழுதும் நம்பிக்கையுடனும் அதே போன்று அவர்களுக்கான ஆதரவை வந்து வழங்குவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இன்று வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்பார்கள் என்று வந்து கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு அளித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைய கூட்டத்தில் வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸ்ரீவித்யா.
தமிழக அரசியல் களம் பரபரப்பாகவே சென்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் 10 மாவட்டங்களை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்னும் சற்று நேரத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யா தர கேட்டோம். உங்கள் தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.